ஹலோ நண்பா நண்பீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். ராமரும் லக்ஷ்மணரும் வந்து தசரதர் அவைக்கு வந்துட்டாங்க. தசரதர் வந்து விஸ்வாமித்ர முனிவர் கூட ராமரும் லக்ஷ்மணரையும் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அனுப்பிச்சு வைக்கும்போது சொல்றாரு, இனிமேல் நீங்கள் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் வந்து இவங்களை வழி நடத்தணும்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாரு. அவங்க வந்து பயணத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த காலத்துலலாம் வந்து முனிவர்கள் வந்து தேர்ல போக மாட்டாங்க. ஏன்னா வந்து தரையில உள்ள புழு பூச்சிகள்லாம் மிதிப்படும் சொல்லிட்டு அவங்க வந்து நடந்தே போறாங்க காட்டுக்கு. காட்டுக்கு போனதும் வந்து விஸ்வாமித்ர முனிவர் வந்து மலர்படுக்கை செஞ்சு ராமரையும் லக்ஷ்மணரையும் தூங்க வைக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் தூங்கினதுக்கு அப்புறம் ராமர் பக்கத்துல போய் அவரை முகத்தை பார்த்துட்டு, இவ்வளோ தெய்வீகமா இருக்கு இந்த முகம்னு சொல்லிட்டு, உங்க அப்பா நான் லைட்டா அரட்டினதுக்கே அமுச்சு வச்சுட்டாங்க, எனக்கு இப்படி ஒரு பையன் இருந்தா 1000 விஸ்வாமித்ர முனிவர் வந்து மிரட்டி இருந்தாலும் நான் அமுச்சு வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைச்சு ராமரை ரசிச்சுட்டு இருக்காரு. காலையில விடியுது, திருப்பி அவங்க பயணத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப வழியில வந்து ஒரு ஆசிரமம் பாக்குறாங்க. அது வந்து சிவபெருமான் தவம் பண்ண ஆசிரமம். அது வந்து மிக சிறந்த ஆசிரமம். இங்கதான் அவரோட தவத்தை கலைக்கிறதுக்காண்டி மன்மதன் வந்து அம்பு விட்டாங்க. சிவபெருமான் வந்து நெற்றிக்கண்ணால அந்த மன்மதனை அங்கம் இல்லாதவனாக்குனாங்க. அதனாலதான் இந்த நாட்டு வந்து அங்க தேசம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. Thanks for வாட்சிங்.